வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான காலை உணவு தான் பார்க்க போகிறோம். இரும்புச்சத்து நார்ச்சத்து அதிகமுள்ள வரகு காட்டுயாணம் அரிசி வச்சு ஒரு சூப்பரான தோசை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடல் எடையும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், சுகரும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ வாங்க இந்த தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப்பு வந்து மெஷரிங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளருக்கு வரகு அரிசி சேர்த்துக்கலாம். 2 டம்ளருக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு காட்டுயாணம் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இன்னொரு டம்ளரு காட்டுயாணம் அரிசி சேர்த்துக்கலாம். ஸோ 4 டம்ளருக்கு 2 டம்ளர் வரகரிசி, 2 டம்ளர் காட்டுயாணம் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா 2-3 தடவை கழுவணும். கழுவிட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து உப்பு போட்டு கரைச்சி நல்லா புளிக்க விட்டுட்டே நல்லா புளிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்பயும் போல் நம்ம இட்லிக்கு எப்படி ஆட்டுவோமோ உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும் ஆட்டிக்கோங்க. அரிசி அரைக்கும் போது நல்லா கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து நான் தோசை தான் ஊற்ற போகிறேன். இதே மாவில் நீங்கள் இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம், பணியாரம் கூட செய்யலாம். இப்போ நான் வந்து சின்ன சின்ன ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி எடுக்க போகிறேன். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா கனமான ஊத்தப்பமாக ஊற்றிக்கலாம். இது நீங்கள் மெல்லிசான தோசை ஊற்றுறதுனாலும் சூப்பராக வரும். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கனமாக தான் ஊற்றுறேன். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ 2 சைடும் நல்லா சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா அருமையாக இருக்குது. எவ்வளோ ஹெல்த்தியான தோசை பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெகுலராக அந்த மாதிரி தோசை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். நல்லா உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.